இன்னைக்கு நம்ம இப்போ வாழுற பொய்யான வாழ்க்கையை மறந்து எப்படி உண்மையான பிரபஞ்சத்தோட முழு மூச்சோட கலக்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒருத்தர் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. அவருடைய கனவுல ஒரு மலை உச்சியில இருந்து கீழே தெரியாம தவறி விழுந்துடுறாரு. இப்போ தூங்கிட்டு இருக்கிறவரோட மனநிலைமை எப்படி இருக்கும்? ஐயோ, அவ்வளவுதானா, என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சா அப்படின்னு ஒரு பயம் உண்டாகும் இல்லையா? இதே அவரு கனவு உலகத்துல தவறி கீழே விழுறப்போ அங்க ஒரு ஞானி வந்து, இங்க பாருப்பா, நீ பார்க்கறது உணர்றது எல்லாமே பொய், அதாவது கனவுன்னு சொன்னா இப்போ அந்த நபருடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? அட கனவுதானான்னு எந்த பயமும் இல்லாம நிம்மதியா இருப்பாரு. சரி, இதை எதுக்கு இப்ப சொல்றேன்னு கேட்டா, நம்ம இப்ப வாழுற வாழ்க்கை ஒரு கனவு தான். இங்க அடியன் உணர்ந்தது மட்டும்தான் சொல்றேன். அதனால sentamizhin pathai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களோட கருத்துக்களை அள்ளி வீசுங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க. நம்ம இப்ப வாழுற வாழ்க்கை கனவு தான். என்ன, நம்ம தூக்கத்துல காணுற கனவை விட ரொம்ப நீளமான கனவு. நம்ம தூங்கிட்டு இருக்கிறப்ப மோசமான கனவுகளோ இல்ல வேற யாராவது எழுப்பிட்டா சீக்கிரம் எழுந்திரிச்சிடலாம். ஆனா இப்போ வாழுற இந்த உலக வாழ்க்கையில ஆன்ம விழிப்பு அடைஞ்சா மட்டும்தான் இந்த பொய் உலக வாழ்க்கையில இருந்து விழிப்பு அடைய முடியும். அதாவது ஞானம் அடைஞ்சா மட்டும்தான் உண்மைத்தன்மை என்னான்னு புரிய வரும். இதை பத்தி தாயுமானவர் சுவாமிகளும் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். பொய்யான உலகத்தை மெய்யா நிறுத்தி என் புந்திக்குள் இந்திரஜாலம். இந்த உலகமே பொய்ன்னு தெரிஞ்சும் அதை உண்மையா நிலைநிறுத்தி நம்ப வச்சு என்னோட அறிவுக்குள்ள ஒரு மாயாஜால வித்தைகளை எல்லாம் செய்யுதுன்னு சொல்றாரு. இன்னும் சிலர் இந்த வாழ்க்கை உண்மைன்னு நம்பிட்டு இருக்காங்க. ஏன், எதனால இந்த உலக வாழ்க்கைய உண்மைன்னு நம்பிட்டு இருக்கோம்? ஒரு குழந்தை பிறக்குது, சுத்தி இருக்கிற விஷயங்களை எல்லாம் புதியதா தென்படுது, எல்லாமே பார்க்குது, அனுபவிக்குது. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த பல சுக துக்கங்களை அனுபவிச்ச பிறகு வாழ்க்கை வெறுத்து போய் அப்பதான் மனசுக்கிட்ட பேச ஆரம்பிக்குது. அந்த உரையாடல் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இது ஒரு கற்பனையான உரையாடல் தான், ஆனாலும் இதுதான் உண்மை. ஒரு வாழ்க்கையில நிறைய சோதனைக்கு அப்புறம் அவனோட மனசுக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். மனசே, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், எனக்காக சில நேரம் ஒதுக்க முடியுமான்னு கேட்குறான். அதுக்கு அந்த மனம் சொல்லுது, இல்லை இல்லை, உன்கிட்ட எல்லாம் பேச நேரம் இல்லை, எனக்கு கடந்த கால சிந்தனைகளும் எதிர்கால சிந்தனைகளும் நினைக்கணும், அதனால இப்போ உன்கிட்ட பேச முடியாதுன்னு அந்த மனம் சொல்லிடுது. அதுக்கு அந்த நபர் அந்த மனசுக்கிட்ட கேட்குறாரு, அப்போ எப்பதான் என்கிட்ட பேசுவேன்னு கேட்க, அதுக்கு மனம் சொல்லுது, நான் எப்பவுமே ஏதாவது நினைச்சிட்டே தான் இருப்பேன், அதனால உன்கிட்ட பேச முடியாதுன்னு சொல்லிடுது இந்த மனம்.
அந்த மனசுக்கிட்ட ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டே இருக்கான் இவன். அதனால ஒரு கட்டத்துக்கு மேல அந்த மனசுக்கிட்ட பேசு பேசுன்னு சொல்லி அந்த மனசுக்கிட்ட பேச அனுமதி வாங்கிட்டான். அந்த மனசு நினைக்குது, ஆத்ம விசாரணைங்கிற பேர்ல தினமும் என்ன தொந்தரவு பண்றானேன்னு அந்த மனசு பேச ஆரம்பிக்குது. இந்த நபரும் பேச ஆரம்பிக்கிறாரு. இப்போ இந்த நபர் கேட்கிறாரு, ஏன் நான் நினைச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குது? ஒரு இன்பம் வந்தா கூட நிலையாவும் நிற்கிறது இல்ல, எதனால இப்படியெல்லாம் நடக்குது, கொஞ்சம் தெளிவா சொல்லுன்னு கேட்கிறாரு. அதுக்கு மனம் சொல்லுது, மனித உடல் திமிர வைப்பேன், அதாவது மது மாதுன்னு சொல்லக்கூடிய மனித ஆசைகளை எல்லாம் தூண்டுவேன், உலக பந்தங்களை சிக்க வைப்பேன். அதுக்கு அந்த நபர் கேட்கிறாரு, மனசே நீ ஒரு பெரிய ஆற்றல் பொருந்தியவன், மனிதனுக்கு ஆறாவது அறிவுனா அது நீதான். வலது மூளையும் இடது மூளையும் கட்டின இடமான கபாலத்தோட உச்சியில சாரதியா உட்கார்ந்துட்டு இருக்க அப்படின்னு ஞானியெல்லாம் சொல்றாங்க. அங்க உட்கார்ந்துட்டு என்ன பண்றேன்னு கேட்கிறாரு. அதுக்கு மனம் சொல்லுது, உடல் செயல் வடிவமானது, உயிர் ஒளி வடிவமானது, மனமாகிய நான் எண்ணங்கள் வடிவுடையவன் அப்படின்னு சொல்லுது. என்னோட வேலையே கண்டதையும் எண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் அப்படின்னு அந்த மனம் சொல்லுது. சரி, இந்த எண்ணங்களை எப்படி உருவாக்குற, யார் உனக்கு உதவுறான்னு அந்த நபர் கேட்கிறாரு. அதுக்கு மனம் சொல்லுது, என்னோட முக்கிய முதல் உதவியாளர்னா இந்த உயிர் உள்ள உடம்பு தான். இரண்டாவது உதவியாளர்னா இந்த ஐம்புலங்கள்னு சொல்லக்கூடிய கண், காது, வாய், மூக்கு, செவிதான். அப்படியா, சரி, எண்ணங்கள்லாம் வாங்கி அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு கேட்கிறாரு. அவங்க எண்ணங்களை செயலாக்குவாங்க, செயலை பொருளா மாத்துவாங்க, புதிய கொள்கையோ கருத்தையோ உருவாக்குவாங்க. சரி, இதுல உனக்கு என்னப்பா லாபம்னு கேள்வி கேட்கிறாரு அந்த நபர். அதுக்கு மனம் சொல்லுது, எனக்கு கிடைக்கிற திருப்தி தான் லாபம், திருப்தி கிடைக்கலன்னா நஷ்டம் தானே சொல்லுது. அப்போ லாபம் வந்தா என்ன செய்வ, நஷ்டம் வந்தா என்ன செய்வேன்னு கேட்கிறாரு. அதுக்கு மனம் சொல்லுது, லாபம் வந்தா ஆணவ சாயம் பூசிப்பேன், அதாவது அகங்காரமா மாத்திருவேன். நட்டம்னா சோக சாயம் பூசி விரக்தியான எண்ணங்களா மாத்திப்பேன். நான் தூண்டில் போட்டு அதுல சிக்காதவங்களே இல்ல, இதுதான் என் இயல்புன்னு அந்த மனம் சொல்லுது. அதுக்கு அந்த நபர் கேட்கிறாரு, உன்னோட இயல்பை எங்களால கட்டுப்படுத்த முடியாதான்னு. அதுக்கு அந்த மனம் சொல்லுது, அதை பற்றி கவலைப்பட வேண்டியது நீங்க தான். காரணம், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நான் அதுவாவே மாறிடுவேன்னு சொல்லுது மனம். சரி, இதோட உரையாடல் முடிந்தது. ஆனா அந்த மனம் ஒண்ணு சொல்லுச்சுல்ல, நீங்க என்னவா நினைக்கிறீங்களோ அதுவா மாறிடுவேன்னு. அப்போ நம்ம நினைச்சா மாறிடுவோமா? உதாரணத்துக்கு நான் தான் பிரபஞ்சம்னு நினைக்கிறேன், மாறிடுவனா? நான் தான் ஒளி வடிவானவன்னு நினைக்கிறேன், மாறிடுவனா?
அப்போ நான் என்னதான் பண்ணணும்னு கேட்டா, அதைத்தான் vallalar அழகா சொல்றாரு, தனித்திரு, விழித்திரு, பசித்திருன்னு. முதலாவதா தனித்திரு. தனித்திருன்னா எல்லாரையும் விட்டுட்டு தனியா வாழறதா? அது இல்ல. தனித்திருன்னா எண்ணங்கள்னால தனியா இருக்கிறது. உதாரணத்துக்கு சித்த பெருமக்கள், நாயன்மார்களோட வரலாறுகளை பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் ஒரு கெட்ட விஷயம் நடந்தாலும் எல்லாமே அவன் செயல்னு போயிடுவாங்க. இப்படி எந்த விஷயம் நடந்தாலும் அவங்க எண்ணம் முழுவதும் இறைவனா நிரம்பி இருப்பாங்க. நமக்கே ஒரு கட்டத்துல உலகம் ஒரு மாயைன்னு புரிய வரும். அப்போ தனித்திருங்கிறதுக்கான முழு அர்த்தமும் புரிய வரும். புரிந்த பின்னால இன்பமோ துன்பமோ இதுவும் ஒரு மாயைன்னு புரிய வரும். உண்மையை நோக்கி நகருவோம். இரண்டாவதா விழித்திரு. முழு விழிப்புணர்வோட, அதாவது கடந்த கால எதிர்கால சிந்தனைகள் இல்லாம நிகழ்காலத்துல எந்த ஒரு செயல் செஞ்சாலும் முழு கவனத்தோட ஒரு செயலை செய்யறது. உதாரணத்துக்கு தண்ணீர் குடிச்சா அந்த தண்ணீர் நம்ம நாக்குல எப்படி படுது, எந்த மாதிரியான சுவையை தருது, சூடா இருக்கா குளிர்ச்சியா இருக்கா, இப்படி முழு விழிப்புணர்வோட கவனிக்கிறது. இப்படி முழு விழிப்பா இருக்கிறப்ப என்ன நடக்கும்னா, கடந்த காலம்னு ஒண்ணு இருக்காது, எதிர்காலம்னு ஒண்ணு இருக்காது. நிகழ்காலத்துல மட்டும் ஒரு காற்றை போல மனம் மாறும். இது உண்மை, முயற்சி பண்ணி பாருங்க. நம்மளே நிறைய காணொளிகள்ல போட்டிருக்கோம், நேரம் கிடைக்கிறப்ப மறக்காம பாருங்க. மூன்றாவதா பசித்திரு. பசித்திருன்னா என்ன, சாப்பிடாம பட்டினியா இருக்கிறதா? இல்ல. ஆன்ம விழிப்பு அடையிற வரைக்கும் ஞான பசியோட இருக்கணும். ஞான நூல்களை தேடி தேடி படிக்கணும். உதாரணத்துக்கு siddhar பாடல் நூல்களை படிச்சு அதற்கான விளக்கத்தை தெரிஞ்சுக்கிறது. அதனால நமக்காக ஒரு டெலிகிராம் குரூப் ஓபன் பண்ணியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். சித்தர்களோட பாடல்களை தினமும் கலந்துரையாடலாம். அதனால மறக்காம எல்லாரும் ஜாயின் பண்ணிருங்க. தனித்திரு, விழித்திரு, பசித்திரு, இந்த மூன்று விஷயங்களை கடைபிடிக்கிறப்போ என்ன நடக்கும், எந்த மாதிரியான மனோநிலைக்கு போவேன், ஒரு பெரிய நிம்மதி உருவாகும். அது thayumanavar அழகா சொல்றாரு பாருங்க, எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி எண்ணி ஏழை நெஞ்சம் புண்ணாக செய்தது, இனி போதும் பராபரமே. தேவையில்லாத எண்ணமெல்லாம் நினைச்சு நினைச்சு என்னோட மனசு ரொம்ப காயப்பட்டுருச்சு, இதோட போதும், இனி நீதானு நம்ம மனம் மாறும்னு சொல்றாரு thayumanavar சாமிகள். ஒரு ஆன்மா இரண்டு விஷயத்திற்காக இந்த உலகத்திற்கு வருமா. ஒன்னு தனக்கு என்ன பயன், இன்னொன்னு தன்னால மற்ற உயிர்களுக்கு என்ன பயன்னு பிறப்பெடுத்து வருமா. தனக்கு என்ன பயன்? பிறப்பிறப்பு சுழற்சி முடிவு பெறணும். இன்னொன்னு மற்ற உயிர்களுக்கு தன்னால முடிந்த உதவியை செய்யறது. இந்த இரண்டு விஷயமும் பண்ண வேற வேற வழியெல்லாம் பண்ண தேவையில்ல. இந்த இரண்டையும் பூர்த்தி பண்ண ஒரே ஒரு விஷயம் செஞ்சாலே போதும், அன்பு. அன்பு செஞ்சு நம்மளுடைய மனமுருகி ஆன்ம விழிப்பு அடைவோம். இன்னொன்னு, அந்த அன்புனாலேயே மற்ற உயிர்களும் பயன்களை பெறும். நாம இன்னைக்கு பார்த்தது இல்லை, இதுக்கு முன்னாடி காணொளிகள்ல பார்த்தது எல்லாமே ஆன்ம முன்னேற்றத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கும். இந்த அன்புங்கிற விஷயங்கள்னால என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே போன காணொளிகள்ல எல்லாமே பார்த்துருப்போம், எல்லாமே தெளிவாக புரிஞ்சிருக்கும். நம்மளோட யூடியூப் சேனலை பார்க்குற இன்னொரு ஆன்மீக யூடியூப் சேனல் யாராவது இருந்தீங்கன்னா எனக்கு மெசேஜ் இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை டெலிகிராம்லேயோ மெசேஜ் பண்ணுங்கள். இது வரைக்கும் மக்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது தெரியாமல் தான் மக்கள் இருக்காங்க. அதற்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி தனக்குள்ள ஒரு பயணத்தை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காக தான் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு சொன்னேன். நம்ம இருவரும் கலந்துரையாடி அந்த ஒரு காணொளி வந்து மக்களுக்கு ஒரு நல்ல விதமாக கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம் எல்லாமே.
இந்த செய்தியை தெரியப்படுத்திய இறைத்தன்மைக்கும் உங்களுக்கும் மிக்க நன்றி.